பெரியவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே ஒரு அர்த்தம் உண்டு. என்னென்ன விவரம் சொல்கிறது கிடையாது. பொதுவாக கடலுக்கு நம்ம சொல்கிறோம், பீச்சுன்னு சொல்கிறோம், கடல்னு சொல்கிறோம். அந்த தண்ணியை வந்து கடல் தண்ணி, உப்பு தண்ணின்லாம் சொல்கிறோம். நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, கடல் தண்ணியை வந்து தீர்த்தம்னு சொல்லுவோம், சமுத்திர தீர்த்தம்னு சொல்லுவோம். ஆன்மீகவாதிகள், விவரம் தெரிந்தவர்கள் இவங்கெல்லாம் சொல்கிறது வந்து என்னென்னா, சமுத்திர தீர்த்தம். தீர்த்தம்னா புனிதம்னு அர்த்தம். நல்ல தண்ணி, புனிதமானது, தெய்வ சக்தியுடையது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் கடல் தீர்த்தத்தை தீர்த்தம்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய தீர்த்தம் அது. அந்த தீர்த்தத்தை போய் முத முத நம்ம வந்து விளையாட்டாக போயிட்டு பீச்சில் விளையாடுறோம்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டாலும், அந்த தண்ணியை தொடும்போது முதல்ல காலில் நினச்சிட்டு தலையில் தெளிச்சுக்கணும். ஏன்னா கடல் மாதா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் அதை. அது நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே மீனவர்கள்லாம் கூட அந்த கடலில் வந்து வணங்கிட்டு தான் அவங்களே வந்து உள்ளே இறங்குவாங்க. தொழில் பக்தி அது. மீனவர்கள் இருக்காங்களே, மீன் பிடிக்கிறாங்களே, அவங்கெல்லாம் கடலில் போகணும் போது முதல்ல அந்த தண்ணியை தொட்டு கும்பிட்டுட்டு கடல் மாதாவை வணங்கிட்டு தான் அவங்க உள்ளே போகிறது. தொழில் பக்தி. நாங்கள் எப்படின்னா, எங்களை மாதிரி ஆன்மீகவாதிகளும் சரி மற்றவர்களும் சரி, கடல் தெய்வம், கடல் மாதா, அது வந்து தெய்வமாக பார்க்குறோம் கடலை.